ராஜாய பிரதிச்ச சாயினே நமோ வயம் வைஸ்வரனாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வைஸ்வரனாய குபேராய வைஸ்வரனாய மகாராஜாய நமோ நமः.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆச்சு. காலம் வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுதான் நம்ம சொல்ல முடியும். நான் இன்னும் ஒரு மாதம் ஆச்சுன்னா தாய்மார்களே பெரியோர்களே அப்படின்னு சொல்லி வயதுக்கு வந்த வாக்காளர் பெருமக்களே அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அது முழுக்க ஏப்ரல் ஃபுல்லாக போய் மேலே கவுண்டிங் ஆகி புதிய அரசு மே மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வந்துடும் டெல்லியில். எனக்கு தெரிந்த வரைக்கும் மீண்டும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக பதவி ஏற்பார் என்பதை நான் முதன்முறை அவரை சந்தித்த போது 2011 நான் சொன்னேன். அந்த என்னுடைய எண்ணம் நோக்கம் எல்லாம் பலிக்குதான்னு பார்த்தலாம். ஓகே, திரைப்பயணத்தில் நம்ம குடும்பம் ஒரு கதம்பம், விசு பாட்டுக்கு ஆச்சு ஆக்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு விசு. இந்த பக்கம் நான் குடும்பம் ஒரு கதம்பம் அந்த ஷூட்டிங் போயிட்டு அது பாட்டுக்கு பெரிய சக்ஸஸ் குடும்பம் ஒரு கதம்பம். அடுத்தது பயணங்கள் முடிவதில்லை. திடீர்னு ஒரு நாளைக்கு கோவை தம்பியுடைய ஆஃபீஸ்லேருந்து வந்து, சார் நீங்கள் மோகன் ஹீரோ சார், பூர்ணிமா ஜெயராமன் ஹீரோயின், நீங்கள் மோகனுடைய ஃப்ரெண்டாக பண்ணுறீங்க, கூட த்ரூ அவுட் வர character sir. Okay right sir, சந்தோஷம், அவ்வளோதான். அங்கே தான் நிறைய சீன்ஸ் ஃபிலிம் சிட்டியில் எடுத்தாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கி படம் அந்த குடும்பம் இருக்க அந்த மாதிரி ஷூட்டிங் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி போயிட்டு ஷூட்டிங்லாம் போயிட்டுருக்கும்போது போகிறது திடீர்னு சொல்லுவாங்க, சார் நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது. இல்லையே சார் அங்கே கொடுத்துருக்கேன். இல்லை இல்லை சார் நீங்கள் சரி சார் நான் வந்துடுறேன் சார், ஒரு 12 மணிக்கு வந்துட்டுமான்னு கேட்டுக்காங்க டேரக்டர். ஆர் சுந்தரராஜன்ட்ட ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்டு. ஆனால் அந்த குசும்பு ரொம்ப ஜாஸ்தி, கோயம்புத்தூர் குசும்பு அப்படிம்பார் அவர். சார் அடுத்த சீன் என்ன சுந்தரராஜன் அப்படின்னா, தெரிஞ்சால் சொல்ல மாட்டேனா வாங்க அப்படிம்பார். அதாவது என்ன, அதை ஐயா நாசூக்காக தவிர்த்து வா சொல்கிறத செய் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். கவுண்டமணி அந்த பக்கம் அவருக்கும் ஒரு நல்ல முக்கியமான ரோல். அந்த மாதிரி ஒரு மெயின் ட்ராக் ஃபுல்லாகவே இருந்தது அந்த படம். மிகப்பெரிய, நானும் மோகனும் படத்தை பார்த்துட்டு அந்த ஃபிலிம் சேம்பரில் தான் படம் பார்த்தோம். என்ன மோகன் படம் எப்படி இருக்குது? ஒரு மூணு வாரம் போகும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மோகன். நான் சொன்னேன், இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, ஒரு 4 வாரம் போகும் அப்படின்றேன் நான். கடைசியில் டேய் என்னடா நீங்கள் என்னடா அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லி, சில்வர் ஜூப்ளி படம் அது, 25 வாரம் கொடுத்து அதில் வந்து ஒரு இடத்துல அந்த கோவிலில் மழை நின்று மோகன் அந்த பாட்டை கண்டினியூ பண்ணுற இடத்துல, அது I think Kasthuri I think cameraman பேர் நினைக்கிறேன், ரொம்ப டெடிக்கேட்டட் கேமராமேன். அந்த இலையிலேருந்து ஒரு ட்ராப் வாட்டரை வரத்துக்கு கிட்டத்தட்ட 2-2.5 மணி நேரம் அந்த ஷாட். நாங்களாம் என்னப்பா இது, இந்த இலையை எப்போ வேணால் எடுத்துக்கலாமே அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் சொல்லுவோம், சொல்லாதப்பா அப்படிலாம் சொல்லாதே, இது கோவை தம்பி படம், அவர் சிம்பிளே ரெட்டை இலை தான், அதனால் நம்ம இதை பற்றி அனாவசியமாக பேசக்கூடாது. அதில் ஒரு தடவை அவர் வந்து கோவை தம்பி சொல்கிறார், சார் படத்தில் எங்கேயாவது இப்படி ரெட்டை இல்லை ரெட்டை விரலை காமிச்சு நீங்கள் பண்ணி சார் பண்ணுறேன் சார் கண்டிப்பாக. அது அப்பா ஒவ்வொரு நாளைக்கு வந்து சார் இன்றைக்கி பண்ணிட்டீங்களா இன்றைக்கி பண்ணிட்டீங்களான்னு கேட்குறேன். அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து மோகன் வந்து பெரிய சிங்கராகி வெளியூருக்கு போகிற மாதிரி ஒரு சீன், கச்சேரிக்கு ஏதோ போகிற மாதிரி, நான் எம்ஜிஆர் படம் செட்டில் மாட்டிருக்கு. எம்ஜிஆர் படத்துக்கு முன்னாடி அந்த சின்ன டேபிள் மேலே உட்காந்துட்டு 2 விஷயம் நல்லா கவனிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த 2 ரெட்டை விரலை காமிச்சு அந்த டைலாக் சொன்னேன். அந்த படம் முடிஞ்சுது. படம் முடிஞ்சு டப்பிங்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சு. அப்போ அந்த படத்துக்கு எனக்கு மொத்த பேமெண்ட்டே 15,000 ரூபாய். 15,000 ரூபா மொத்த பேமெண்ட்டே. இன்றைக்கி நிலையை வச்சு அந்த 15,000 ரூபாயை நான் சொல்ல முடியாது. அன்றைக்கி 15,000 ரூபாங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அப்போது பெட்ரோல் விலை 1 ரூபாய் 70 பைசாவோ என்னமோ தான் பெட்ரோல் விலை, 1 ரூபாய் 70 பைசாவோ 2 ரூபாய் அதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஒரு இது நான் வந்து என்றைக்குமே ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஸ்டேஜில் வரைக்கும் நான் எனக்கு என்ன பணம் கொடு அப்படின்னு கேட்டதில்லை. அதுக்கப்புறம் ப்ரொடியூசரே நீங்கள் என்ன பணம் வேணும்னு கேட்கும்போது உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் சார், உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன. ஏன்னா விசு படங்கள்லாம் சின்ன பட்ஜெட் படங்கள், ராமநாராயண் படங்கள்லாம் சின்ன பட்ஜெட் படங்கள். அதனால் அவங்க என்ன பட்ஜெட் வச்சுருக்காங்கன்னு தெரியாத வாய்க்கு வந்த பணத்தை நம்ம கேட்டுறக்கூடாது. ஆரம்பத்துலேருந்தே எனக்கு ஒரு பாலிசி என்னென்னா, எனக்கு 15,000 ரூபா கொடுத்தா கூட அந்த படம் முடிஞ்சு, பயணங்கள் முடிஞ்சு அந்த பணம் முடிஞ்ச பிறகு அந்த தயாரிப்பாளர் நினைக்கணும், அவருக்கு ஒரு 5,000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாமோ, தம்பி நல்லா தானே ஒர்க் பண்ணிது அப்படின்னு நினைக்கணும். அது உடனே அதை கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி தான் என்னுடைய விஷயங்கள். நடுவில் சில கன்ஃபியூஷன்லாம் வந்துருச்சு. எனக்கு என்கிட்ட கால்ஷீட்டே கேட்டிருக்க மாட்டாங்க. டைரக்டர் என்ன அவர் வரலையா அப்படின்னு, இல்லை சார் அவர் வேறு ஷூட்டிங் போயிட்டார் அப்படிம்பாங்க. அப்படிதான் இன்றைக்கி ஒரு நாள் கேஷுவலாக நான் போகிறேன், போனால் என்ன சார் வேறு ஷூட்டிங் இருக்குது நீங்கள் அப்படிங்கிற. இல்லையே நான் யாருமே சொல்லியே, யாருமே எனக்கு ஃபோன் பண்ணலையே. நிஜமாவா அப்படிங்கிறார் டைரக்டர். ஆமாம் சுந்தரராஜன் உங்களுக்கு தான் என் நம்பர் தெரியும்ல, நீங்கள் ஒரு ஃபோன் அடிச்சிருங்களேன், என்னத்துக்கு இது கன்ஃபியூஷன் அப்படின்னா உடனே சரி இந்த சீனில் இருக்கா எனக்கு அப்படின்னா இருக்குது அப்படின்னு ஒரு 5 மினிட்ஸ் இருக்குன்னு டக்குன்னு போனேன். மேக்கப் போட்டு அந்த சீன் இன்டர்வல் வரைக்கும் தான், லஞ்ச் பிரேக் வரைக்கும் அதை ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த ஈகோலாம் வச்சுக்கூடாது. ரொம்ப தேவையில்லாத ஈகோ வச்சு நீ என்னை கூப்பிடக்கூடாது, நான் உன்னை கூப்பிடு, இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம ஒரு படத்தில் இன்வால்வ் ஆகிட்டோன்னா அந்த படம் வெற்றிக்கு நம்ம முக்கியமான ஒரு காரணமாக இருக்கணும். ஒரு வெற்றி படத்தில் போய் ஓரமாக உட்காந்துக்கிறதுல எனக்கு என்றைக்குமே இஷ்டம் இல்லை. எல்லா படத்துலேயும் தான் சென்சார் சர்டிஃபிகேட் இருக்குது. அதுக்காக சென்சார் சர்டிஃபிகேட்டுக்காக படம் ஓடாது. வெற்றி படத்தில் நான் இருக்கணும்னு ஆசைப்படவே மாட்டேன். படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அதனால தான் இந்த பல விஷயங்கள் வச்சுக்கோங்களேன். நான் வந்து 95 படம் பண்ணியிருக்கேன்னா 195 படம் ரிஃப்யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் 194 படம் வரல. ஒரு படம் சனிக்கிழமை சாயங்காலம் வந்து ராத்திரி எடுத்துட்டாங்க. அதோட எதற்காக சொல்கிறேன்னா, என்னுடைய கணிப்பு என் தொழிலில் சரியாக இருந்தது, அதனால் அது போகும் அப்படின்னு தான். தவறும் எனக்கு டெய்லி ட்ராமா, அந்த அப்படியே ஆரம்பித்து டெய்லி ட்ராமா இருக்கும். மாதத்தில் 30 நாளும் ட்ராமா, 30 நாளில் 35 ஷோ 40 ஷோ ட்ராமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் எனக்கு தெரிந்து தமிழ் சினிமாவில் இந்த 90-95 படம் நடித்து பொள்ளாச்சியில் ஷூட்டிங் போகாமல், அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஷூட்டிங் போகாமல் நடித்த ஒரு நடிகனாகத்தான் நான் இருப்பேன். என்னுடைய படங்கள் எல்லாம் சிட்டி, இன்டோர். ஊட்டியில் மாத்திரம் ஒரே ஒரு ஷூட்டிங்க்கு காலையில் போயிட்டு சாயங்காலம் கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா அடுத்த நாளைக்கு ட்ராமா இருந்தது. அந்த ஒரு காரணத்தினால காத்தால் ஃப்ளைட்டில் போயிட்டு ஷூட்டிங் அட்டன் பண்ணிட்டு சாயங்காலம் அந்த 7 மணி 8 மணிக்கு அங்கே கீழே இறங்கி வந்து 10 மணி ட்ரெயினில் வந்துட்டேன் நெக்ஸ்ட் டே. ஏன்னா அன்றைக்கி சண்டே, 3 ஷோவும் நம்ம காலத்தில் 10 மணிலேருந்து அந்த மாதிரி இருந்தது. எதற்காக சொல்கிறேன்னா, இப்போ எப்படியும் சேர்த்து சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணேன். ட்ராமா, சினிமானா ட்ராமாங்கிறது என்னுடைய கோட்டை. சினிமா வந்து ஒரு தொழில் பிரபலம் அடைவதற்கு அந்த சினிமா பாப்புலாரிட்டியை நாடகத்தில் நான் போட்டு பண்ணினேன். படம் முடிஞ்சு எனக்கு அந்த ஒரு 10,000 ரூபாய் என்னமோ பாக்கி அவர் கூப்பிட்டு கொடுத்தார். அவர் கோவை தம்பி ஆஃபீஸில், சார் வந்து பணம் வாங்கி எண்ணி பார்த்தா, காரில் வந்து எண்ணி பார்க்குறேன், 11,500, 1,500 எக்ஸ்ட்ரா இருக்கே, நமக்கு 5,000 ரூபா கொடுத்துட்டாரே, 3,500 தான் நினச்சிட்டாராட். அவர்கிட்ட போய் சார் கொஞ்சம் பணம் தப்பாக இருக்குது, என்ன தம்பி ஏதாவது குறையுது? இல்லை 1,500 ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. இல்லை பரவாயில்ல வச்சுக்க. பரவாயில்லலாம் வேணாம் சார், நீங்கள் எனக்கு என்ன பேசுனீங்களோ அந்த பணத்தை கொடுத்தாலே போகிறோம். படம் ரிலீஸு 4 நாள் இன்றைக்கி கூப்பிட்டு பணத்தை கொடுக்குறீங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் சொல்லுங்கள். ரொம்ப thanks, இந்த படம் வெற்றி அடையணும், இந்தாங்கன்ட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்தேங்க. அதுதான் SVeShekar. அதாவது நடிப்பு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம், நேர்மை வாழ்க்கையில் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதை இன்னி வரைக்கும் கடைப்பிடிக்கிறேன். அதில் சில அரசியல்னால எனக்கு சில சிக்கல்கள் வரலாம், அதுலேருந்து கண்டிப்பாக எப்பவும் வெளியில் வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா விசுவாசத்தை விட நேர்மை சிறந்ததுன்னு நினைக்கிறவன் நான். ஓகே, அடுத்தது ஜோக்ஸு. பஸ் டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டது தப்பாக போச்சு. ஏண்டி என்னாச்சு? குக்கர் விசில் அடித்தா கூட டக்குன்னு வந்து ஆஃப் பண்ணிடுறாரு. விசில் அடித்தா நிறுத்திடணும் அப்படிங்கிறாரு. என்ன பண்ணுறது? காயத்ரி மதுரை. தலைவருக்கு முடி கலையாமல் இருக்க இவ்வளோ காற்றடிச்சோம், சும்மாவா? ஃபாரின் விக்காச்சே. மா ராமச்சந்திரன், ராமநாதபுரம். பெட்ரூமில் எதுக்கு பிளாக் போர்டு மாட்டி வச்சுருக்க பள்ளிக்கூடம் மாதிரி? அதை பார்த்தா தான் என்னோடய கணவருக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா அவ்வளோதான். சின்ன வயசுலேருந்தே அந்த பயம். பிசி ரகு, விழுப்புரம். ஊசி போட்ட கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அப்படியா டாக்டர், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, முதல்ல ஃபீஸை கொடுங்க, அப்புறம் நான் ஊசி போடுறேன். Okay okay. Ajith, Chennai. உங்கள் வீட்டுக்காரருக்கு ஞாபகம் மருதி அதிகமாக போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ பக்கத்து வீட்டுக்காரி, உனக்கு என்ன சந்தோஷம்? இல்லை இல்லை, ஞாபகம் மருதியில் உன் வீடு நினச்சி எங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு போயிடுறாரு. மகாலட்சுமி, நாகப்பட்டினம். பாருங்கள், அந்த ஆளுக்கு ஞாபகம் மருதியில் கூட வீட்டில் உதவாங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். என்ன பண்ண முடியும்? அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து அவருடைய இதில் சீடர்களாக இருந்தவர்கள் அவ்வளோ பாக்கியசாலிகள். அந்த மாதிரி ஒரு பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. வந்து அவர் வந்து ஒரு சதஸ் நடத்துறதுக்குன்னு ஒரு ஊருக்கு போனால் திருவிடைமருதூரில் வேத ரட்சண சமிதி அப்படின்னு நடத்திட்டு அப்படியே திருவண்ணாமலை வழியாக காஞ்சிபுரம் போகலாம் அப்படிம்பார். திருவண்ணாமலைக்கு வந்துட்டு அப்படியே கிரி பிரதட்சணம் பண்ணிட்டு போயிடலாமே. சரி பெரியவா, சரி பெரியவான்னு தான். சரி பெரியவாளை தவிர கூட இருக்கிறவாள் வேணாம் பெரியவான்னு யாருமே சொல்லவே மாட்டான். ஆச்சு, கிரிவலம் வந்து முடிச்சாச்சு. சில நடுவில் சில செடியெல்லாம் கிள்ளி பார்த்தியா, இல்லை ஏலக்காய் வாசனை வருதா, இது கிள்ளி பார்த்தியா என்ன வருது, பச்சை கற்பூர வாசனை வருதா, இதெல்லாம் அப்படி இப்படி காமிச்சு இதெல்லாம் தான் அந்த காலத்தில் நிறைய சித்தர்கள் யூஸ் பண்ணி இதுலேருந்து தான் தங்கம், ரசவாத வித்தை, தங்கம் வரவழைக்கிறதுக்கான. ஆனால் அப்புறம் அவள் யாருக்கும் சொல்லி கொடுக்கல. அது நல்லதாக போச்சு இல்லையா இப்போது, இல்லைன்னா ஆள் ஆளுக்கும் தங்கம் பண்ண ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோயில் வழியாக காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து அந்த கலவைக்கு வந்துடும். கலவைக்கு வந்திருக்கா. அந்த கலவையில் என்ன ஒரு விசேஷம்னா பார்த்தா, எப்போவுமே அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்திரா காந்தி, எம்ஜிஆர் எல்லாம் போன்ற பெரிய பெரிய விஐபிக்கள்லாம் வந்து அங்கே தான் வந்து பார்ப்பான். அந்த கலவையில் வந்து பார்க்குறது உண்டு. ஒரு நாளைக்கு மதுரைக்கு மீட்டிங் போயிட்டு நேராக சென்னைக்கு வந்து இந்திரா காந்தி பெரியவாளை பார்க்கறதுக்கு கலவைக்கு போகிறாங்க. போகும்போது இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவள் சொல்கிறா, இல்லை பெரியவா மௌன விரதம், அவரோட யாரும் பேசவும் முடியாது, அவர் பதிலுக்கு பேசவும் மாட்டார். இல்லை இல்லை நான் பார்த்தாகணும், பேசலாம் வேணாம், நான் பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறா. பெரியவா கிட்ட சொல்கிறா. அவர் ரொம்ப படபடப்பாக இருந்தாங்களாம் இந்திரா காந்தி அப்போது. வந்து சரி அப்படின்ட்டு போயிருக்காங்க. அங்கே போனப்புறம் பார்த்தாக்க அங்கே போயிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு அவள் சொல்கிறா. இல்லை இல்லை எனக்கு தெரியும், நான் மனசில் நினச்சிக்கிறேன், அவர் மனசில் பதில் கொடுத்தா போதும் எனக்கு அப்படின்னா கிணத்தடியில் பெரிய உக்காந்து அங்கே ஜெபம் பண்ணிகிட்ருக்கார். பார்த்து உட்காந்தார். நேராக பார்த்தா அப்படியே ஒரு வணக்கத்தை வச்சு அப்படியே ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்திரா காந்தி. இப்போ ஒன்றுமே பேசலை. அப்புறம் இந்திரா காந்திக்கு அவங்களுக்கு ஏதோ பெரியவாகிட்டேருந்து ஒரு ஆசீர்வாதம் வந்த மாதிரி மறுபடியும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு கிளம்புறா. கிளம்பும்போது பெரியவா அப்படி கையை காமிச்சு அப்படியே ஒரு ருத்ராட்ச மாலையை எடுத்து கொடுக்குறாரு. அதை தட்டில் வச்சு ருத்ராட்ச மாலையை கொடுத்தோன்னே அதை எடுத்து அதை அன்றைக்கி போட்டுக்க ஆரம்பித்தாங்க இந்திரா காந்தி. அதை போட்டுட்டு போவாங்க. அதே போல் 1977 வந்து தேர்தலில் தோற்றுட்டாங்க. தோத்தாச்சு எலெக்ஷனில் இப்போ தோற்று மறுபடியும் கர்நாடகாவில் சிக்கமங்களூரில் நிற்கிறாங்க. அப்போது காங்கிரஸுக்கு வந்து பசுமாடு கன்று சின்னம். அப்போல்லாம் மாட்டுப்பெட்டியில் ஓட்டு போடுங்கள் அப்படின்லாம் சத்தம் வரும். அந்த மாதிரி தேர்தல் இது. அப்போ அதுக்கு பிறகு புதுசாக ஒரு சின்னம் வேணும், இப்போ மாடு சின்னம், இப்போ வேறு சின்னம் வேணும் அப்படின்ட்டு இந்திரா காந்தி நினைக்கிறாங்க. மறுபடியும் பெரியவா கிட்ட போகிறா. பெரியவா கிட்ட போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு போகிறா. பெரியவா அன்றைக்கி பார்த்தா மௌனம் விரதம். பெரியவா கிட்ட இது மாதிரி இதுவாக இருக்குது, இப்போ என்ன சின்னவன்னு தெரியல, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணும்போது பெரியவா கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணான். என்ன தோணுச்சோ என்னமோ, அந்த கை தான் நமக்கு இனிமேல் சின்னம் அப்படின்னு சொல்லி பெரியவா ஆசீர்வாதம் பண்ண கையை அதை சின்னமாக கேட்டு வாங்கிட்டாங்க. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இந்திரா காந்தி அவர்களுக்கு இவ்வளோ பெரிய இந்தியாவில் வந்து ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது ரைட்டு தப்புங்கிறதெல்லாம் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அந்த இரும்பு பெண்மணிங்கிறத மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஆனால் அந்த கை சின்னத்தில் எனக்கு வேறுபாடு இருக்குது. அதாவது தாமரை சின்னம் கொடுக்கக்கூடாது, அது வந்து தேசிய மலர் அப்படிங்கிறாங்க, தேசிய பறவை இது மயில் கொடுக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அடிப்படையாக அந்த பூத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் எந்த சின்னத்தையும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னா கை இல்லாத எப்படி பூத்துக்குள்ளே போக முடியும்? எப்படி கையை கொடுத்தாங்கன்னே தெரியலை.
சரி, யார் யாருக்கு கை கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அதை பற்றி அது எனக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பானை சின்னம் எனக்கு கொடுத்த பொழுது சுயேட்சையாக இருக்கும்போது சில பேர் வந்து என்னங்க சின்னத்தையே SVeShekher கொடுத்த சின்னத்தையே இங்கே வச்சுருக்கீங்கன்னாங்க. பானையை தூக்கின்னு போயிட்டாங்க. அந்த உள்ளே இருந்தவங்க தண்ணி கூட குடிக்க முடியாது, அப்படி பானையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படியெல்லாம் நடந்திருக்கும்போது அப்போ கையை எடுத்துகிட்டு போகணுமே, இல்லை கையை எடுத்துகிட்டு போகல. இதற்காக இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணோன்னா mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.